அனைவருக்கும் வணக்கம். ஸ்பெயின் நாட்டில் நின்று கொண்டு பிரான்சினுடைய அரசியலை, அதாவது இன்றைய காலகட்டத்து அரசியல் நிகழ்வு எவ்வாறு இருக்கிறது என்பதனை பார்க்க போகின்றோம். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கும் வேளையிலே ஊடகங்கள் எல்லாம் ஒலிம்பிக் காட்சிகளால் மக்களுடைய மனங்களிலே நிறைந்திருக்கும் வேளையில் அந்த காட்சி போர்வையினால் போர்த்து கொண்டு உள்ளார்ந்த விடயமாக அரசியலிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒலிம்பிக் போட்டிகள் ஆகஸ்ட் நடுப்பகுதியிலே முடிகின்ற பொழுது மீண்டும் ஆட்சி அமையுமா, பிரதமர் யார் என்ற பழைய அந்த கேள்விகளுக்கு இப்போது உள்ளார்ந்தமாக என்னென்ன விடயங்கள் பேசப்படுகின்றன, நடக்கின்றன என்பதை பார்க்கிறது இந்த பதிவு. மக்கள் ஒரு புறத்தே ஒலிம்பிக் போட்டிகளிலே யாருக்கு அதிக தங்கம், பிரான்சுக்கா, கொரியாவுக்கா, ஆஸ்திரேலியாக்கா, ஜப்பானுக்கா, இல்லை அமெரிக்காக்கா என்ற சிந்தனையிலே மக்கள் சூழ்ந்திருக்க, ஒவ்வொரு நாளும் அதை பற்றிய காட்சிகளை ஒளிபரப்பு செய்கின்ற ஊடகங்கள் அதே வேளையில் ஆரம்ப விழாவில் நடந்த சில பிரச்சனைகளை, சர்ச்சைகளை, விமர்சனங்களை ஒளிபரப்பு செய்து அதற்கான நேர்காணல்கள், அதற்கான சந்திப்புகள், அதற்கான கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டிருக்க, மறுபுறத்தே அரசியல் விளையாட்டு மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் சிறப்பாக பார்த்தீர்கள் என்றால் இன்றைய பிரதமர் கபிரியல் அத்தால், உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டாமனா, முன்னாள் பிரதமரும் இன்றைய ஆட்சிக்கு முண்டு கொடுத்திருக்கக்கூடிய எதுவா பிலிப் அவர்களும் ஒரு புறமே தாங்களே ஆட்சி அமைத்து விட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ரிப்பப்ளிக்கன் எனப்படுகின்ற நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டாக பிரிந்த அந்த கட்சியில் உள்ளவர்களை இணைத்து கொண்டும், அதே நேரத்தில் பார்ட்டி சோசலிஸ்ட், அதாவது நூவோ பாப்புலரில் அங்கம் வகிக்கக்கூடிய அவர்களிலே யாராவது ஒருவரை எடுத்துவிட முடியுமா, ரெண்டு பேரை எடுத்து விட முடியுமா, அவர்களை கொண்டு நாங்கள் ஆட்சி அமைத்து விடலாம் என்கின்ற செயல்பாட்டில் அவர்கள் இறங்கி இருக்க, மக்களால் அதிகப்படியாக ஆணை வழங்கப்பட்ட அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களை வழங்கியிருக்கக்கூடிய நூவோ பாப்புலர் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் பிரதமரில் இருந்து அமைச்சர்கள் வரை யார் யாரை நியமிக்கலாம் என்கின்ற பேச்சுவார்த்தையிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களும் ஒரு புறமாக எவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்களை கட்சியை விட்டு தனியாக தங்களோடு சேர்த்து கொண்டு தங்கள் கட்சிக்குள் இணைத்துக் கொண்டு எவ்வாறாக ஆட்சி அமைக்கலாம் என்கின்ற அந்த முனைப்பில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏகன் எனப்படுகின்ற தீவிர வலதுசாரிகள், ஆட்சி அமைப்பாளர்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டவர்கள் இப்பொழுது இவற்றையெல்லாம் கைவிட்டுவிட்டு பாராளுமன்றத்தில் எப்படி உறுதியான ஒரு எதிர்க்கட்சியாக தாங்கள் அமர்வது, எந்தெந்த திட்டங்களை ஏற்றுக்கொள்வது, எந்தெந்த திட்டங்களை எந்த வகையிலே கையாண்டு முறியடிப்பது, எப்படி அரசாங்கத்தை கவிழ்க்கலாம் என்கின்ற முயற்சியும், அதே நேரத்தில் 2027 நடக்க இருக்கிற அரசு தலைவருக்கான தேர்தலில் மரின் லூப்பன் அவர்களை எப்படி கொண்டு வருவது, எப்படி பிரச்சாரங்களை செய்வது, தமது கட்சிக்குள் இருக்கக்கூடிய இனத்துவசத்தை அதிகமாக பேசக்கூடியவர்களை எப்படி கொஞ்சம் குறைத்து பேசுங்கள் என்று சொல்லக்கூடிய அல்லது புதிய ஒரு செயல் திட்டத்தை எப்படி வடிவமைப்பது என்ற திட்டத்தோடும், அதே நேரத்தில் ஐரோப்பிய நாடாளுமன்றத்திலே தீவிர வலதுசாரிகளுடைய ஆட்சியையும் கை ஓங்குதலையும் எப்படி அமைத்துக் கொள்வது என்ற திட்டத்திலே இருப்பதாக உள்ளக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் ஊடகங்கள் பெரும்பாலும் அவற்றை எல்லாம் மறைத்துவிட்டு அல்லது மறந்துவிட்டு ஒலிம்பிக் போட்டிகளோடு இணைந்திருக்கிறது. இந்த வேளையிலே நான் ஒரு தரவை உங்களுக்கு தர விரும்புகிறேன். மக்கள் இந்த தேர்தலிலே வந்து அளித்த வாக்கில் எந்த கட்சி அரசு அமைக்க வேண்டும், எது அமைக்கக்கூடாது என்ற முடிவை மக்கள் நேரடியாக வழங்கவில்லை. ஏனென்றால் அதாவது அதிக பெரும்பான்மையை எந்த கட்சிக்கும் வழங்கவில்லை. ஆனாலும் எந்த கட்சி 2022ஆம் ஆண்டுக்கும் 2024க்கும் இடையில் எந்த கட்சி மக்கள் புறந்தள்ளி இருக்கிறார்கள், எந்த கட்சி கீழே இருந்து மேலே வந்திருக்கிறது என்கின்ற ஆசனங்கள், அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய 577 ஆசனங்களிலே அதிகப்படியான ஆசனங்களை எந்த கட்சிக்கு வழங்கி எதை முன்னேற்றி இருக்கிறார்கள், அல்லது முன்னேறி இருக்கிறது, அல்லது எந்த கட்சி கீழே இருக்கிறது என்ற தரவை நாங்கள் இப்பொழுது பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இடையிடையே நான் பாபுக்கியும் அமைஞ்சோன் இருக்கா என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, நாங்கள் இப்போ பார்க்க எப்படி என்று சொன்னால், மக்கள் எந்த அரசியலை, எந்த அரசியல் கட்சியை அல்லது எந்த அரசியல் கூட்டணியை 2022லிருந்து 2024க்குள்ளே வலுப்பெறச் செய்திருக்கிறார்கள் அல்லது வலுவிழக்கச் செய்திருக்கிறார்கள். எந்த கட்சி இந்த இரண்டு ஆண்டுகளில் 22 ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே எந்த கட்சியின் உறுப்பினர்களை அதிகமாக பெற்றிருக்கிறது, எத்தனை உறுப்பினர்களை அந்தந்த கட்சிகள் அதிகமாக இழந்திருக்கிறது, அப்போ மக்கள் யாருக்கு அதிகமாக ஆணை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை பார்ப்பது இந்த வழியிலே பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே நாங்கள் பார்க்கலாம், அந்த Ensemble pour majorité présidentielle என்று 2022 போட்டியிட்டவர்கள், 2024 majorité présidentielle என்று போட்டியிட்டவர்கள், அதாவது ஆளும் கட்சியினர் 2022ஆம் ஆண்டு இரண்டாவது சுற்றிலே மொத்தம் 245 ஆசனங்களை பெற்றார்கள். அதுவும் பெரும்பான்மை இல்லைத்தான். ஆனால் அதே கட்சியினர் 2024 164 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக அவர்கள் 81 ஆசனங்களை இழந்திருக்கிறார்கள். அதாவது மக்கள் அவர்களை அந்த நிலையிலிருந்து இறக்கி இருக்கிறார்கள். அதே போல பார்த்தீங்கள் என்றால் Union de la droite et de centre, அதாவது வலதுசாரிகள் என்று சொல்லலாம், அது லே ரிப்பப்ளிகன் கட்சியினர் என்று இரண்டாக பிரிவதற்கு முன்னர் 2022இல், இப்போது இரண்டாக பிரிந்த பின்னர் ரிப்பப்ளிகன் என்று போட்டியிட்டார்கள். அவர்களுக்கு வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு இரண்டாவது சுற்றிலே மக்கள் 64 ஆசனங்களை வழங்கினார்கள். அதே அவர்களுக்கு 2024 அவர்கள் வழங்கிய ஆசனங்கள் வெறும் 45 மட்டும்தான். மொத்தமாக அவர்கள் 19 ஆசனங்களை துளைத்திருக்கிறார்கள் அல்லது இழந்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் உயர்வு யாருக்கு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கள் என்றால் 2022ஆம் ஆண்டிலே Nouveau Union Populaire Économie et Sociale NUPES என்று அவர்களை அழைத்தார்கள். அந்த 2022ஆம் ஆண்டில் அவர்கள் இரண்டாவது சுற்றிலே வந்து 131 ஆசனங்களை பெற்றிருந்தார்கள். ஆனால் 2024 கடைசியாக நடந்த தேர்தலிலே அவர்கள் நுவோ பொம் பாப்புலர் என்று போட்டியிட்டார்கள். அவர்களுக்கு வந்து 195 ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது. அதாவது ஏறத்தாழ 64 ஆசனங்களை அவர்கள் அதிகமாக பெற்றிருக்கிறார்கள். எனவே மக்கள் அவர்களை ஆட்சி அமைக்க அழைத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதே போல தீவிர வலதுசாரிகள் என்று சொல்லப்படுகின்ற ஹொசம்பிளமோ நேஷனல் ஏஹன் வந்து இரண்டாவது தூரிலே 2022 அவர்கள் பெற்ற ஆசனங்கள் வெறும் 89 ஆசனங்கள் தான். ஆனால் 2 ஆண்டுகளில் அவர்களுடைய வளர்ச்சியை பாருங்கள். 2 ஆண்டுகளில் அவர்கள் பெற்ற ஆசனங்களின் தொகை 143 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அது ஏறத்தாழ 54 ஆசனங்களை அவர்கள் அதிகமாக பெற்றிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா மக்கள் யாரை ஆட்சி அமைக்கிறதுக்கு இந்த ஆண்டில் அதிகப்படியான ஆசனங்களை வழங்கி, அதாவது அதிகப்படியாக 64 ஆசனங்களை வழங்கி மொத்தமாக 195 ஆசனங்களை வழங்கி அழைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா நுவோ பொம் பாப்புலர் தான் சொல்ல வேண்டும். அடுத்து வலதுசாரிகளுடைய தீவிர வலதுசாரிகளுடைய வளர்ச்சியையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அவர்களுக்கும் 2 தேர்தலுக்கும் இடையில் 2 ஆண்டுகளுக்கு இடையிலே வந்து 54 ஆசனங்கள் அதிகமாக கிடைத்து அவர்கள் வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் இவையெல்லாம் இப்படி இருக்க மக்கள் யாரை கீழே இறக்கி இருக்கிறார்களோ, அதாவது வந்து 81 ஆசனங்களால் மஜாரிட்டி பிரசிடென்சியல் ஆளும் கட்சி இறக்கி இருக்கிறார்கள். அதே போல ரிப்பப்ளிக்கன் கட்சி வந்து 19 ஆசனங்களை இழக்கச் செய்து 45 ஆசனங்களை மட்டும் வழங்கி இருக்கிறவர்கள் நாங்கள் ஆட்சி அமைப்பு தான் நாட்டுக்கு சரி என்று சொல்லி பிரதமர் கபிரியல் அத்தால் அவர்களும் உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டார்மனா அவர்களும் எதுவார் பிலிப் அவர்களும் சண்டை போட்டுக் கொண்டு இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இதிலே இருந்து ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் நாடகம் ஒலிம்பிக்கினுடைய போர்வைக்குள் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒலிம்பிக்கள் முடிந்த அப்புறம், அதாவது சாதாரண ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பின்னர் பகா ஒலிம்பிக் போட்டிகள் வந்து ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த இரண்டுக்கு இடைப்பட்ட காலத்திலே இந்த ஆட்சி அமைப்பு நடக்க வேண்டும். அல்லது பகா ஒலிம்பிக்கை மீண்டும் அதிபர் எமானுவேல் மக்ரோன் அவர்கள் காரணம் காட்டி ஆட்சி இன்னும் இழுத்தடிப்பாரா என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அந்த ஆண்டினுடைய நிதி அறிக்கை வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கிறது. அது இலையுதிர் காலத்தில் கொண்டு வரப்பட வேண்டும். எனவே நீண்ட காலம் இந்த அரசியல் விளையாட்டு அல்லது இந்த அரசியல் சாணக்கியம் தொடருமா என்று தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது என்றும் உங்கள் அன்பில் ஜஸ்டின் தம்பிராஜா. நன்றி, வணக்கம். இது ParisTamil.com coffee time. வணக்கம்.